Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு அறுவடையிலிருந்து அதில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு குச்சி மட்டும் நம்மளுக்காக வச்சுருக்குறாங்கங்க. மற்றதெல்லாம் ஃபஸ்ட்டே பிடுங்கிட்டாங்க. இது வந்து ஊருக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறக்காக நம்மளுக்காகவே வச்சுருக்குறாங்க. எங்கள் அப்பா தாங்க இதை வந்து இப்போ பிடுங்குறாரு. நம்ம தம்பியும் சேர்ந்து நானும் பிடுங்குறேன்னு சொல்லிட்டு அவனும் டான்ஸ் ஆடிட்டுருக்குறான் பாருங்கள். ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க, வரவே மாட்டேங்குது. பாருங்கள், இவன் வேறு டான்ஸ் ஆடுறான் அந்த பக்கம் இந்த பக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து சிப்ஸும் பஜ்ஜியும் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதை அப்பா வந்து பிடுங்குறாருங்க. வாவ், சூப்பருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிழங்கு இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு செடியிலேயே இவ்வளோ கிழங்கு இருக்குது, போதும் இதுவே அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருக்குறாங்க. இதுலேயே நிறையா இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. அவ்வளோதாங்க. இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை எடுத்துகிட்டு நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க. இனிமேல் நம்ம வந்து இதை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவி எடுத்துட்டு கழுவி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தோலெல்லாம் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். அதுக்கு வந்து நம்ம இதை வந்து சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், கிழங்கு சீவுறதுல வந்து சீவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாமே சீவி எடுத்துடலாங்க. நீங்கள் இதில் ஒரு டைம் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வாழைக்காய் பஜ்ஜி மற்ற பஜ்ஜியெல்லாம் செஞ்சுருப்போம். நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக மரவள்ளி கிழங்கு பஜ்ஜி செஞ்சுருக்குறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து நம்ம மாவில் நனைச்சி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
இது குழந்தைங்களுக்கு கொடுங்க. உள்ளே கிழங்கோட பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நம்ம சிப்ஸு தாங்க போட போகிறோம். சீவி வச்சுருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் பொரித்து எடுத்த உடனேயே தூள் உப்பும் கொஞ்சம் மிளகா பொடியும் தூவி விட்டு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுருங்க. அப்பப்போ குழந்தைங்களுக்கு வேணுங்கிறப்ப எடுத்து கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான 2 ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான், கிழங்கு வெந்துருச்சு, சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.